பொண்ணும் பையனும் அது மதுரை சொந்த ஊர், கோயம்புத்தூர் கல்லூரியில் காசு வந்து தங்கி படிக்குது. அது காரில் போய் நிறுத்திட்டு பேசிட்டு இருக்கும்போது 3 பேர் பைக்கில் போகிறான். 3 பேர் பைக்கில் போகிறாங்க. அந்த காரை அடித்து அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து பொண்ணு குருவி அடித்து கெடுத்து அந்த சாரு சாருங்கிறான். சாருங்கிறாங்க திமுக காரன் தான். அது யாரு நாங்கள் சொல்கிறோம் சாருன்னு சொல்றாங்க, அவன் திமுக. எங்கே பார்த்தாலும் கஞ்சா விற்குது. இது மாதிரி இந்த 4 வருஷம் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, நியாயமா சொல்லுங்க. திமுக கேட்கிறேன். திமுக தனியா ஒவ்வொரு ஊர்லையும் ஒரு பார் மதுக்கடைன்னு ஓப்பன் பண்ணி பாட்டுக்கு 50 ரூபா கூட வச்சு, அரசாங்க மதுக்கடைன்னு பாட்டை விட இதில் 50 ரூபா கூட வச்சு நீங்க தனியா விற்றுக்கிட்டு அதை கொள்ளையடிச்சுக்கிட்டு நீங்க பல கோடியை அதிலே சம்பாதிச்சுட்டு எல்லாம் குடிநீர் செத்து போறாங்க. அப்படி சொன்ன கனிமொழி இன்னைக்கு இந்த வெந்த வாயை பொத்துக்கிட்டு எனிமொழியாச்சு கேட்கறேன். அதுதான் கூட என்ன மேல வழக்கு போட்டாங்க, கனவில்லா வீட்டுக்கு சொந்தக்காரங்க கனிமொழி சொல்லி 100 கோடி சம்பாதிச்சா 2 மாசத்துல பல பேருக்கு வேலை வாங்கி தரேன். கேஎன் தம்பி அந்த குடும்பம் 800 கோடி ரூபா
நீக்கிவிட்டார்கள் என்று தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் எல்லாம் நெற்றிக்கான செய்தியாக வந்தது.
குடும்பத்துக்கு சொந்தமான பிஸ்லரி வாட்டர் தயார் பண்ற கம்பெனியிலிருந்து செலவு பண்றாங்க. அதுக்கெல்லாம் கணக்கு இல்லை. அதுல 8,000 கோடி ரூபாய், 10,000 கோடி ரூபாய் டாஸ்மாக் கடையில விட்டு கொள்ளையடித்துக் கொண்டிருக்காங்க திமுக காரர்கள். வருஷத்துக்கு எவ்வளவு? கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே டாஸ்மாக்
அந்த போல அர்ப்பணப்பட்டுக் கொண்டிருக்க அருமை நாயகன் நமது எடப்பாடியார் வருங்கால முதல்வருடைய நல்ல ஆணைக்கிணங்க நமது திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு மாவட்ட செயலாளரும் கழக துணை பொதுச் செயலாளரும்.
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
கழக நமது ஆற்றல் மிகுந்த அகரம் பேரூராட்சி கழக செயலாளரும் முன்னாள் பேரூராட்சியுடைய தலைவருமான நமது அன்பிற்கினிய சகோதரர். இங்கே முன்னிலை வைத்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற அருமை
அப்படியே பாருங்க, பாருங்க, பாருங்க.
காற்றுக்கு பேரிட்டு அழைத்த போது தெற்கிலே திராவிடர்கள், வடக்கிலே ஆரியர்கள் என்று அழைத்து திராவிட இயக்கத்தின் கொள்கையை பட்டி தொட்டிகளெல்லாம் பறைசாற்றிய ஈடு இணையற்ற தலைவராக
அயரன் வெற்றிவேல் அவர்களுக்கும், நமது அருமை சகோதரர் நமது தாடிப்பந்தல் முத்தையா அவர்களுக்கும், ஒன்றிய செயலாளர் நமது முருகன் அவர்கள், திண்டுக்கல் ஒன்றிய செயலாளர் முருகன் மற்றும் ஆத்தூர் தொகுதியைச் சேர்ந்த சட்ட கழக பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என் நன்றியும் வாழ்த்து.
ஜெயங்கொண்டானின் போர் பரணியைப் போல, சிலம்புடையானனின் கானல் வரியைப் போல, அருணகிரி நாதரின் தமிழ் சங்கத்தை போல, அண்ணாவின் படகுதவரை போல.